ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடவே இல்லைங்க, வெறும் ஷார்ட்ஸாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்திருக்கு. வாங்க ஒரு சூப்பரான வீடியோவோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் முழுசும் இப்போ மழை வருது அப்போ மழை வருதுன்னு வெயிட் பண்ணி ஆவணி கடைசியில் ஏதோ நல்லபடியாக மழை வந்துருச்சுங்க. அதுவும் ரொம்பலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு மண்ணும் மரமும் குளிர்ச்சியாகிற அளவுக்கு மழை வந்திருக்கு. இந்த ஆவணி மாதம் அடித்த வெயிலுக்கு அளவே இல்லைங்க. செடியெல்லாம் பார்த்தா ரொம்பவே சுருங்கி போய் கிடந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஒரு மழைக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. அதுவும் மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே தலை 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 தலைன்னு வந்துருச்சுங்க. அப்படியே நம்ம இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக பூவெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் டைமில் ஒரு டைம் காட்டுக்கு போனோம்னா எப்படியுமே விட்ட பூ ஒன்று ரெண்டு தோட்டத்தில் இருக்குங்க. அதை நான் வீட்டுக்கு தான் பறிச்சுக்குவேன். இல்லை ஈவினிங் வந்து பக்கத்தில் கேட்டிருந்தாங்க அப்படின்னாலும் அதை பறித்து கொடுப்போங்க. அதுக்காக தான் இன்றைக்கி போயிருந்தோம். திங்கக்கிழமை வந்து செடி எல்லாமே ஃபுல்லாக வெட்டி விட்டுறலான் இருக்கோம். ஏன் அப்படின்னா பூச்சியை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. என்ன தான் அரும்பு வந்து கட்டியிருந்தாலும் அரும்பு எல்லாமே பூச்சி செம்பேன் சாப்பிட்ருது. அதை நிறைய மருந்து அடிச்சுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி இந்த டைம் வெட்டி விட்டுறலாம். ஆல்ரெடி டூ மந்த்ஸ் கிட்ட பூ எடுத்துட்டோம், ஒன்றரை மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எடுத்துட்டோங்க பூ ஓரளவுக்கு. இப்போ கம்மியாகவும் ஆரம்பிச்சிருச்சு, மூணு கிலோ ரெண்டு கிலோ கிட்ட இருக்குது. அதனால் பூவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அரும்பு நிறைய இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கு வச்சிருக்கு. ஆனால் பூச்சி அரிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்குங்க. ஈவினிங் டைம் அப்படியே ஒவ்வொரு செடியில் விட்ட பூவை எடுத்துக்கிட்டே தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதையும் அப்படியே செக் பண்ணிகிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பூ வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் ஓரளவு நல்ல விலை இருந்துச்சு தாங்கன்னு சொல்லணும். விநாயகர் சதுர்த்தி அப்போயெல்லாம் கிட்டத்தட்ட கிலோ பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா வரைக்குமே விற்றுச்சு. அந்த வீக் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபதாயிரரூவா கிட்ட பூ எடுத்துட்டோம். இப்போ குறையிற டைமில் இந்த புரட்டாசி மாதம் வந்து பூ அந்தளவுக்கு நம்ம வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை முகூர்த்தத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரும்பு தான், ஆனால் பூ வராதுங்க. இதுலேருந்து அப்படியே வந்து பூவாகி அது வேஸ்ட்டாக தான் போகும். எல்லா செடியிலையுமே இந்த மாதிரி இல்லைங்க. ஒவ்வொரு செடியிலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தளவுக்குமே பார்த்திங்கன்னா நாலஞ்சு அரும்பு வச்சுருக்குது. சூப்பராக இருக்குங்க. அதை எடுக்கிறதுக்கே அந்த ஆர்வமாக இருக்கும். அந்த செடியில் ஃபுல்லாக எடுக்கிறதுக்கே ஒரு நூறு நூற்றம்பது பூனாலும் இருக்குங்க ஒரு நாளைக்கு. நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேங்க, ரெண்டு குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் ஸ்கீம் அப்ளை பண்ண மாதிரி. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சில பேர் கேட்டிருந்தாங்க, ரெண்டு பெண் குழந்தைகள் தானே, அதுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா அவங்க வீட்டில், நீங்கள் பண்ணிட்டீங்களா, அடுத்து ஆண் குழந்தைய பற்றி எதுவும் கேட்கலையா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு வீட்டில் ரெண்டாவதாக பெண் குழந்தை பிறந்துட்டா மூன்றாவதாக ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம்ல, ஒரு ஆம்பளை பையன் கொல்லி வைக்கிறதுக்குனாலும் வேணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. செத்ததுக்கப்புறம் கொல்லி போடுறதுக்கு ஆம்பளை பையன் இருந்தால் என்ன, பொம்பளை புள்ள இருந்தால் என்னங்க? வாழ்கிற காலத்தில் ஒரு வயசோறு போடுறதுக்கு நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுருக்கேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இதுக்காக எந்த ஒரு கஷ்டமும் எங்களுக்கு இல்லைங்க. வாழ்க்கையில் ஒரு பொம்பளை பிள்ளைங்க அச்சீவ் பண்ணுறதுக்கோ போராடி முன்னுக்கு வர்றதுக்கு தான் நிறைய கஷ்டங்களும் போராட்டங்களும் இருக்குன்னு பார்த்தா பிறக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும்னு இப்போ தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு அம்மாவா. இது புது மல்லிகைப்பூ காடு. நம்ம ரீசெண்டாக வந்து எழுநூறு செடி நட்டு வச்சோம் இல்லையா, அந்த காடு தாங்க. தண்ணி விடுறதுனால அந்த இடத்துல மட்டும் களை வந்துடுது. ஏன்னா சின்ன நாற்றா இருக்கறனால ரெகுலராக தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால செடியில் வந்து களை அதிகமாக வந்துடுதுங்க. ஒரு பக்கத்தை களையெல்லாம் எடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் களை நல்லாவே தெரியுதுங்க. செடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடி நல்லாவே தழைஞ்சு வந்திருக்குது. ஒவ்வொரு செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சு தான் போயிருக்கு. ஒவ்வொரு நாற்று சூப்பராக வந்திருக்குங்க. பொண்ணுங்க ஏன் அதிகமாக படிக்கணும், ஏன் வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போக போகிற பொண்ணு தானே அப்படின்னு சொல்கிறவங்க ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என் பொண்ணே இருக்கா, நல்லா பாடுறா, நல்லா ஆடுறா, இல்லை நல்லா படிக்கிறா, நல்லா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறா அப்படிங்கிறப்ப நம்ம குழந்த நம்ம தான் செய்ய முடியல, இதை வந்து செய்ய செய்ய கற்றுக் கொடுப்போம், நல்லா சொல்லித் தருவோம், நல்லா அச்சீவ் பண்ணட்டும், நல்லா வேலைக்கு போகட்டும் படித்து அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அவங்கள விடுறப்ப ஆஃப்டர் மேரேஜ் அவங்கனால அதை பண்ண முடியறதில்ல. ஒரு சில வீட்டில் பண்ண முடியறதில்ல. இப்போ நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒன்று செஞ்சு நம்ம அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அது டோட்டலாக வேஸ்ட் ஆகுங்கிற ஒரு வெக்ஸ்னாலேயோ ஒரு கோபத்தினாலேயோ தான் அடிக்கடி பெண்கள் வந்து நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு போகிறவ தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு வந்து இருக்குங்க. அடுப்பங்கரையும் அழுகையும் பொண்ணுங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, லட்சியமும் கனவும் ஆண்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எல்லாருமே ஈக்குவல் தானேங்க. புது மல்லிகைப்பூ காடை பொறுத்த வரைக்குங்க வேப்பம் புண்ணாக்கு, ஹியூமிக் ஆசிடு, அது இல்லாமல் சாயில் ஹெல்த், இது மூணுமே கொடுத்துருக்கோம். ஆடி மாதம் நம்ம போட்டதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆல்ரெடி வீடியோ இருக்குது, நான் வேணால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோடய மொதல் பொண்ணுக்கு மூணு வயசு கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. நான் வந்து ஒரு பசில் கேம் மாதிரி ஏபிசிடி போர்டு வாங்கி கொடுத்தேன். அந்த லெட்டர்ஸை பார்த்து பார்த்தே அவளே எழுத ஆரம்பித்தா. இது வரைக்கும் நான் கை பிடிச்சி எழுத சொல்லித்தரல. வரிசையாக எழுதலைனாலும் ரேண்டமாக அந்த லெட்டர் சொன்னோம்னா அப்படியே எழுதிடுவாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குங்க, நான் படிக்கிறப்ப செவன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஏபிசிடி ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் எழுத சொன்னாங்க. அதில் மிஸ்டேக் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா யூக்கு வந்து சைடில் ஸ்மால் லெட்டர்ஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருந்தேன். பாப்பா இன்னும் ஸ்கூலுக்கே போகாமல் ஏபிசிடி எழுதுகிறப்ப எனக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் ஞாபகம் தாங்க வந்துச்சு. நான் அப்போ இந்த அளவில் படிச்சிருக்கேன்னு பாருங்கள். தோட்டத்தில் இருக்கனாலையோ என்னமோங்க ஹேரில் அதிகமாக டஸ்ட் ஆகும், மண்ணாக இருக்கும், அதனால பொடுகு அதிகமாக இருக்குங்க. அதனால் மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணுவேன். தோட்டத்துலேயே அதிகமாக வந்து ஆலோவேரா இருக்கும், எப்படியுமே தென்னை மரத்துக்கு அடியில் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதனால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஜெல்லை நான் எதுவுமே அரைக்கலாம் மாட்டேன், அது கூட எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ப்ளைனாகவே அதை வந்து எடுத்து கத்தியை வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்படியே தலையில் வந்து போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டு குளிச்சிருவேன். இது கூட வேப்பெண்ணெய், லெமனு, சில பேர் வேப்பந்தழை கூட அரைச்சி ப்ளைனாக அரைச்சி பூசுவாங்க. இது எல்லாமே வந்து பொடுகுக்கு போடலாங்க. காலேஜ் படிக்கும்போதும் ஸ்கூல் படிக்கும்போதும் முடி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிறையாவே கொட்டிருச்சுங்க.
நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து செகண்ட் பாப்பா பிறந்தப்ப முடி நல்லா அடர்த்தி, ரொம்ப லென்த்தாகவும் இருக்கும். நான் இப்போ தான் ரீசெண்டாக ஹேர் கட் பண்ணேன். அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது பொடுகுக்கு டிப்ஸ் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.